அனைவருக்கும் வணக்கம். ஜெய்பாலா யூடியூப் சேனல் சார்பாக உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். ஜெய்பாலா ஜெய்பாலா ஜெய்பாலா. இன்றைய பஞ்சாங்க குறிப்பு பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை 29.6.2025, உத்தராயண காலம், கிரீஷ்மந்த ருது, விஸ்வாச ஆண்டு, ஆனி மாதம் 15ஆம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை 5:57, சூரிய அஸ்தமனம் மாலை 6:36. சந்திரபலம் பெறும் ராசிகள் மிதுனம், சிம்மம், துலாம், விருச்சிகம், கும்பம், மீனம் ஆகும். இந்த ராசிக்காரர்களுக்கு சந்திரபலன் நன்றாக உள்ளது. சந்திரபலன் உள்ள ராசிக்காரர்கள் மிகவும் சுபிட்சமானவர்கள். தாராபலம் உள்ள நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணி, பூரம், பூராடம். செவ்வாயுடைய நட்சத்திரம் மிருகசீஷம், சித்திரை, அவிட்டம். குருவுடைய நட்சத்திரம் விசாகம், புனர்பூசம், பூரட்டாதி. புதனுடைய நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி. சூரியனுடைய நட்சத்திரம் கார்த்திகை, உத்திரம், உத்திராடம். இந்த நட்சத்திரக்காரர்கள் தாரபலம் உள்ள நட்சத்திரமாக இருக்கும். ஆகவே இந்த நட்சத்திரக்காரர்கள் மேன்மை வாய்ந்தவர்கள். இன்றைய தினம் எல்லா காரியம் செய்து கொள்ள சிறப்பு வாய்ந்ததாக அமையும். இன்றைய தினத்துக்குண்டான நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 3:30 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய கௌரி நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை, பகல் 1:30 மணி முதல் 2:30 மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை 4:30 முதல் 6 மணி வரை. இன்றைய யமகண்டம் பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை. குளிகை காலம் பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய சூலம் மேற்கு வடமேற்கு திசையாக இருக்கும். சூலத்துக்கு உண்டான பரிகாரம் வெள்ளம். கரண நேரம் பிற்பகல் 10:30 முதல் 12 மணி வரை கரண நேரம். இன்றைய சந்திராஷ்டமம் வரும் நட்சத்திரம் பூராடம் உத்திராடம் ஆகும். ஆகவே இன்றைய தினம் தனுசு ராசிக்காரர்கள் மாலை வரை தனுசு ராசி, அது பின்பு மகர ராசிக்கு கும்பராசி ஆகும். இன்று நித்திய நாமயோகம் காலை 10:25 வரை சித்த யோகம், அதன் பின்பு யோகம் சரியில்லை. திதி வளர்ப்பிறை சதுர்தசி திதி பகல் 1 மணி வரை, அதன் பின்பு பஞ்சமி திதி. ஆகவே இந்த மாலை பஞ்சமி இருக்கிறதால் பஞ்சமி சொல்லக்கூடிய அம்மனை வாராகி அம்மன் அம்மனை போய் வழிபாடு செய்து கருடனை வழிபாடு செய்து கொள்வது நல்ல பலன் கிடைக்கும். இந்த திதி உண்டான பலன் மந்திரம் ஓதித்தல், தீ தொடர்பான வேலைகள் செய்து கொள்ளுதல், வெற்றி தரும் மங்களகரமான செயல்கள் செய்தல், திருமாங்கல்யம் செய்தல், பகைகளை வெறுத்து மறுத்தல் போன்றவற்றை செய்து கொள்ளலாம். நன்று கீழ்நோக்குள்ள நட்சத்திரம் ஆயில்யம் காலை 10:25 வரை, அதன் பின்பு மகம் நட்சத்திரம். இன்று நட்சத்திரத்துக்குண்டான பலன் 9 கோள் சொல்லக்கூடிய நவகிரக வழிபாடு செய்து கொள்ளும் போது இன்றைய காலை ஆயில்ய நட்சத்திரம் இருப்பதால் நவகிரக வழிபாடு செய்து கொள்ள வேண்டும், நல்ல பலன் கிடைக்கும். வண்டி வாகனம் வாங்கிக் கொள்ள அதுக்குண்டான பேச்சுவார்த்தை நடத்தி கொள்ளலாம். வெளிநாடு சென்று வர நன்மையை செய்யும். மாலை பொழுதில் மத்தியானத்துக்கு மேலே தாலி செய்த தாலி வாங்குதல், திருமணத்துக்கு உண்டான ஏற்பாடு செய்தல், திருமணத்துக்கு உண்டான பேச்சுவார்த்தை நடத்த சுபமாக இருக்கும். இன்றைய நித்திய நாமயோகம் வஜ்ரம் நாமயோகம் இரவு 10:05 வரை. இன்றைய கரணம் பத்திரை கரணம் பகல் 1 மணி வரை, அந்த பின்பு பவகரணம். இன்றைய சிராத்த திதி பஞ்சமி, நேத்திரம் இல்லை, பூஜ்ஜியமாக உள்ளது. ஜீவன் அரை பங்காக உள்ளது. திருமண விவாக சக்கரம் வடகிழக்கு திசையாகும். இன்றைய திதி சுன்யம் பெறும் ராசிகள் பகல் 1 மணி வரை ரிஷபம் கும்பமாகும். அதன் பின்பு மிதுனம் கன்னி ராசிக்காரர்களுக்கு திதி சூன்யமாக இருக்குது. ஆகவே இந்த திதி சூன்ய காலத்தில் உங்களுடைய கவனத்தோடு செய்து கொள்ள வேண்டும். இந்த ரிஷபம் கும்பராசி மிதுனம் கன்னி ராசிக்காரர்கள் சற்று ஜாக்கிரதையாக இருக்கிறது கால சிறந்ததாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை 24 மணி நேரத்துக்குண்டான ஹோரைகள் பார்ப்போம். காலை 6 மணி முதல் 7 மணி வரை சூரிய ஹோரை, காலை 7 மணி முதல் 8 மணி வரை சுக்கிர ஹோரை, காலை 8 மணி முதல் 9 மணி வரை புதன் ஹோரை, காலை 9 மணி முதல் 10 மணி வரை சந்திர ஹோரை, காலை 10 மணி முதல் 11 மணி வரை சனி ஹோரை, காலை 11 மணி முதல் 12 மணி வரை குரு ஹோரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை செவ்வாய் ஹோரை, பகல் 1 மணி முதல் 2 மணி வரை சூரிய ஹோரை, பகல் 2 மணி முதல் 3 மணி வரை சுக்கிர ஹோரை, பிற்பகல் 3 மணி முதல் 4 மணி வரை புதன் ஹோரை, மாலை 4 மணி முதல் 5 மணி வரை சந்திர ஹோரை, மாலை 5 மணி முதல் 6 மணி வரை சனி ஹோரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை குரு ஹோரை, இரவு 7 மணி முதல் 8 மணி வரை செவ்வாய் ஹோரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை சூரிய ஹோரை, இரவு 9 மணி முதல் 10 மணி வரை சுக்கிர ஹோரை, இரவு 10 மணி முதல் 11 மணி வரை புதன் ஹோரை, இரவு 11 மணி முதல் 12 மணி வரை சந்திர ஹோரை, நள்ளிரவு 12 மணி முதல் 1 மணி வரை சனி ஹோரை, நள்ளிரவு 1 மணி முதல் 2 மணி வரை குரு ஹோரை, நள்ளிரவு 2 மணி முதல் 3 மணி வரை செவ்வாய் ஹோரை, அதிகாலை 3 மணி முதல் 4 மணி வரை சூரிய ஹோரை, அதிகாலை 4 மணி முதல் 5 மணி வரை சுக்கிர ஹோரை, அதிகாலை 5 மணி முதல் 6 மணி வரை புதன் ஹோரை. 24 மணி நேரத்துக்கு உண்டான சுபஹோரை நம்ம பார்த்தோம். அதிலே சுபஹோரை சுக்கிரன், புதன், சந்திரன், குரு போன்ற சுபஹோரைகள். இந்த ஹோரையில் நல்ல நல்ல செயல்கள்லாம் செய்து பலன் அடைய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை கௌரி பஞ்சாங்கம் எவ்வாறாக உள்ளது என்பதை பார்ப்போம். காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை உத்தி, காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை அமிர்தம், காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை ரோகம், பிற்பகல் 10:30 மணி முதல் 12 மணி வரை லாபம், பகல் 12 மணி முதல் 1:30 மணி வரை தனம், பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை சுகம், மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை சோரம், மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை விஷம், இரவு 6 மணி முதல் 7:30 மணி வரை தனம், இரவு 7:30 மணி முதல் 9 மணி வரை சுகம், இரவு 9 மணி முதல் 10:30 மணி வரை ரோகம், இரவு 10:30 மணி முதல் 12 மணி வரை விஷம், இரவு 12 மணி முதல் 1:30 மணி வரை உத்தி, நள்ளிரவு 1:30 மணி முதல் 3 மணி வரை அமிர்தம், அதிகாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை ரோகம், அதிகாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை லாபம். இந்த கௌரி பஞ்சாங்கம் அமிர்தம், லாபம், தனம், சுகம் போன்ற காலத்தில் நல்ல செயல்கள் தொடங்கிக் கொள்ள சிறப்பாக இருக்கும். சோரம், விஷம் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். ரோகம் ஒன்றை தவிர்த்து உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி அடைய நல்ல நேரத்தை, நல்ல ஹோரையும், நல்ல கௌரி பஞ்சாங்கத்தை பயன்படுத்தி கொண்டு வெற்றி அடைய வேண்டும்.